Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல திருவட்டீஸ்வரன் பேட்டை வெங்கட்ராம ஐயரோட அனுபவம் தான் ஸ்ரீ பெரியவாளுடைய உத்தரவை அவ எப்படி நிறைவேற்றுறா அப்படிங்கிறது. பெரிய ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் நிறையா வேண்டிக்கிறது அவரோட வழக்கம். அந்த வெங்கட்ராமையரோட பெரிய பெரிய ஆஸ்பத்திரி, அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற வியாதிகஸ்தர்களுக்கு நோயை குறித்து பிரார்த்தனை பண்ணுறது அவருடைய வழக்கம். பிரார்த்தனை பண்ணிட்டு விபூதி கொடுக்கறது அவரோட ஸ்பெஷாலிட்டி. அந்த மாதிரி ஒரு தடவை அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கே எல்லாருக்கும் விபூதி கொடுத்துட்டு வரா. அங்கே அதில் வந்து ஒரு ஜெர்மனி நாட்டு யாத்திரை வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் அட்மிட் ஆகியிருக்கார். அவருக்கு என்னன்னா ப்ரெஷர், சுகர், வயிற்றுல ஒரு கட்டி, இன்னும் என்ன தொண்டையில் ஏகப்பட்ட மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கார். அது ஒன்றும் சரியாகலை. டாக்டர்ஸ் எல்லாம் இதை பார்த்துட்டோ சர்ஜரி பண்ணணும், பட் மற்ற உபாதையெல்லாம் இருக்கு இல்லையா, அது ஒன்று ஒன்றா தலை தூக்கிண்டே இருக்கு. ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று. அவரால் டாக்டரால் ஒன்றும் ப டயத்துக்கே எதுவும் செய்ய முடியல. இவர் வந்து விபூதி கொடுத்து பிரசாதம் கொடுத்துட்டு வந்து வேண்டுதல் ப ப்ரேயர் பண்ணிட்டு அவரோட வர்ற வழக்கத்தை அன்னைக்கு தம்பதி சமேதரா பேர்க்கா, ஆத்து மாமியும் சேர்ந்து பேர்க்கா. அப்படி போகும்போது அவர் அந்த பெட்டில் அவரும் கையை கொடுத்து வாங்கிட்டு இருக்கார் பிரசாதத்தை, விபூதி பிரசாதத்தை இட்டுன்ட்டார். யார் எது சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னுட்டு இட்டுக்கிறார். இட்டுண்டது தான் தாமசம். அவருக்கு கார்த்தால எழுந்தண்டா ஆறு மணிக்கு படுக்கையை விட்டு எழுந்தண்டா ஒன்னொன்னா ஒன்னொன்னா நிவர்த்தி ஆகுது. உடம்பெல்லாம் நார்மலாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறார். உடனே டாக்டர்கிட்ட போகிறார் கன்சல்டிங். இந்த மாதிரி டாக்டரை கூப்பிட்டு வச்சு என்ன டெஸ்ட் பண்ணுங்கோ, எனக்கு என்னமோ உடம்பு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, நேத்திக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு இன்சிடெண்ட்டு ஒருத்தர் பெரியவான்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தரை காட்டினார், அவரோட உபதேசங்கள்லாம் பேசினார் ஒரு ரெண்டு நிமிஷம். அவர் வந்து எங்களுக்கு ப்ரேயர் பண்ணிட்டு பிரசாதம் கொடுத்தார். அதை தான் நான் செஞ்சேன், இட்டுண்டேன். ஆனால் அவர் கொடுத்ததை நம்பிக்கையோடு இட்டுண்டார். அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். எது நாம் சொன்னாலும் கேட்டாலும் செஞ்சாலும் உன்னுடைய வயித்தோலியாக இருந்தால் வயித்தோலிக்கு இருந்தால் மருந்து சாப்பிட்டு தானே ஆகணும். அதுக்காக நாம் டாக்டர்கிட்ட போகிறது, டாக்டரை நம்புகிறோம், மருந்தை நம்புகிறோம், இத்தனைக்கும் மேலே தெய்வத்தை ரொம்ப நம்புவோம். அந்த இக்கட்டான சூழல் நமக்கு வாழ்க்கையில் எங்கே எப்போ வந்தாலுமே கடவுளை நீயே கதின்னு சரணடைவோம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அவர் நம்பிக்கையோட இட்டுண்டார். இத்தனைக்கும் அவர் யாரு, பெரியவா யாரு, என்ன ஏது ஓன்னும் தெரியாது.
கூட இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் சொல்றா, யார் இவர், எதுக்கு தினம் வருவாரா பிரசாதம் கொடுக்க, வாரா வாரம் தான் வருவார், ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா வருவார் அப்படிங்கிறா. அவர் எங்க இருக்கார், என்ன பண்றார் யாருக்கும் தெரியாது. பேஷண்ட்ஸ்னா மாறி மாறிண்டு இருப்பாள் ஒழியோ. ஆஸ்பத்திரியிலையும் அதே தகவல் தான் சொல்றா. சரி, அடுத்த அவர் பூர்ணமா குணமாயிடுத்து டிஸ்சார்ஜ் ஆகி நீங்க வீட்டுக்கு போகலான்னு மருத்துவர்கள் சொன்னதுக்கு அப்புறமும் இல்லை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்த உடனே நான் அவரை பார்த்து என்ன விவரம்னு கேட்டுண்டு அங்கே போய் தரிசனம் பண்ணணும் எனக்கு அப்படிங்கிறார் அவர். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருது. இவா வழக்கம் போல விபூதி பிரசாதம் பிரேயரோட போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் போகிறா. அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நீ ஒன்றுமே நான் செய்யலை, நீங்கள் கொடுத்த விபூதியை நான் இட்டுண்டேன், எனக்கு மறுநாளைக்கு இதெல்லாம் தேவையாயிடுது, எனக்கு அவரை பார்க்கணும் அப்படிங்கிறார் அவன் ஜெர்மன்காரர். நான் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்கிறேன், அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறார். உடனே அங்கே மடத்தில் பேசி தரிசன நேரத்தை தெரிஞ்சுட்டு இவரை அழைச்சிட்டு போகிறார். பிரிவா வழக்கம் போல் இவருக்கு இது எல்லாமே தெரியாதா என்ன, ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்பாவியாக சிரிச்சுண்டு ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிறாளாம். நாமளும் ஒரு தடவை வேண்டிட்டோன்னா அதை விட்டுடணும், மறந்துடணும். அவள் பார்த்துப்பா, அந்த நம்பிக்கை வேணும் நமக்கு. எப்போ நமக்கு அந்த நம்பிக்கை இல்லையோ, ஆசிலேஷனில் இருக்கோமோ, அது நிவர்த்தி ஆகாது. விட்டுட்டு அக்கடான்னு இருக்கணும். பார்த்துப்பா, பொறுப்பாக ஒப்படைச்சாச்சு உன்கிட்ட, நீ பார்த்துக்கோ பெரியவா அப்படின்னு சொல்லணும். நாம் பேசணும். இப்போ நீ நான் எங்கே போனாலும் வெளியில் நான் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பேன். அதே மாதிரி பழக்கத்தை வாய் விட்டு தான் சொல்லுங்களேன். உங்கள் வீட்லேயே அஷ்டதிக் பாலகர்கள் எல்லாருமே சொல்லுவா, ததாஸ்தோ ததாஸ்தோ, நீ செய்கிற காரியம் நல்லபடியாக ஆகணும், நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன் பெரியவா, இந்த வேலை நல்லபடியாக ஆகணும், இந்த இது ஆகணும்னா எல்லாரும் அதை ஆமோதிப்பா இல்லையா? எஸ் எஸ் எஸ், அதுதான் ததாஸ்தோ. அந்த ததாஸ்து ஒருத்தர் சொன்னால் எல்லாரும் ஆமோதிக்கிறான்னா அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கும். ஒரு வீட்டில் திசைகளுக்கு, அந்த செவுத்துகளுக்கு எல்லாத்துக்குமே காது இருக்கு, உயிர் இருக்கு. நாம வாழறோம் இல்லையா? அந்த அதனால தான் ஹோமம் பண்ணு, தீபம் ஏற்று, வாசலை தெளி, இவ்வளவு இது சொல்கிறோம் நாம. சனாதன தர்மம், நம்ம இந்து தர்மத்தில் சொல்லின்னு இருக்கோம். இப்போ இதெல்லாம் யார் செய்யறா அப்படின்னா வேலைக்காரா செய்யறா. வாசல் கூட்டுறது, தண்ணி தெளிக்கிறது, கோலம் போடுறது எல்லாம். பூமி பூஜை யார் பண்ணணும்? அவாத்து மாமி. அந்த வீட்டில் யார் வாழறாளோ அவ செய்யணும். இந்த பழக்கத்தை நாம் சின்னதாக ஒரு அங்கனம் தெளித்து ஒரு கோலம் போடலாம் முடியும். இந்த கோலம் போட்டாலே சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம நம்மளை தேடிண்டு வரும்.
இவரும் பெரியவா கிட்ட அழைச்சிட்டு போறார். பெரியவா ஒண்ணுமே தெரியாத மாதிரி சிரிச்சுட்டே நாடகம். பெரியவாளுக்கு தெரியாதா என்ன? சகலமும் கிருஷ்ணார்ப்பணம், பெரியவா சரணம் அப்படின்னு நாம சொல்றோம். இதை ஒரு ஒரு தரமும் நாம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வெளியில நீ என்ன காரியம் செஞ்சாலும் ஒரு மெசேஜ் சொல்லிட்டோம், பெரியவா நான் இங்க கிளம்புறேன், இன்னைக்கு இந்த வேலைக்கு போறேன் சொல்லிட்டு கிளம்ப போறோம். பின்னாடி உன் பின்னாடியே வரும், வந்துட்டு நிழல் போல இருப்பா, உனக்கு காவந்து பண்ணுவா. இதெல்லாம் அனுபவம். அவரோட படத்தை எப்போதும் பேக்கெட்ல பேக்ல வச்சுக்கோங்க, கூடவே வருவா. இந்த மாதிரி ஒரு ஆஸ்திரிய ஜெர்மன் நாட்டு வெளிநாட்டுக்காரருக்கு இருக்கிற நம்பிக்கை நமக்கு இருக்காதா என்ன? நமக்கு நிச்சயம் இருக்கணும். நம்ம பாரத மூ பூமி புண்ணிய பூமி, பல மகான்கள் கண்ட பூமி. இப்போ கூட நேற்றுக்கு அழகா சின்ன பாலகன் புது பெரியவா வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றதுக்கு காத்துன்னு இருக்கா. நாமளும் எல்லாரும் காஞ்சிபுரம் போய் அவர் காலில் ஆசை வாங்கிட்டு வரணும். இது நிச்சயம் நடக்கும். எல்லாரும் போயிட்டு வாங்க. வாய்ப்பு கிடைக்கிறவா அந்த டயத்தை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.